Astrologer செல்லம் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகுறாரு. அவர் பெயர்ச்சி ஆகும் இந்த மீன ராசியில பாத்தீங்க அப்படின்னா இன்னும் தொடர்ந்து ஒரு இரண்டரை வருட காலம் அங்கதான் அவர் வந்து பயணம் செய்ய போறாரு. இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீண்ட நாள் பெயர்ச்சி பெயர்ச்சியிலேயே நீண்ட பெயர்ச்சி உள்ள கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டரை வருட காலம் ஒரே ராசியில தான் இருப்பாரு. சோ அப்ப பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் எங்க இருந்து எங்க பெயர்ச்சி ஆனாலும் அது நம்மளோட ராசிக்கு எந்த இடமா வருதோ அந்த பாவகத்துல நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு பலனை கொடுத்துட்டு தான் போவாரு. இப்ப கன்னி ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இப்ப ஏழுல இருக்காரு. இது கண்டக சனி காலம் கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா கண்டக சனியில கன்னி ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத ஒன்னொன்னா நம்ம வந்து பாத்துக்கிட்டே வர போறோம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெர்சன்டேஜும் நம்ம வந்து கொடுக்க போறோம். ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கண்டக சனி காலத்துல எப்படி வந்து கன்னிராசிக்காரங்க இருக்கணும் அப்படிங்கறதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்தது இப்ப நம்ம வந்து ஒன்னொன்னா பலன்கள்லாம் பார்க்கலாமா? சோ கன்னி ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏழுல இருக்கிற சனி பகவான் என்ன கொடுப்பாரு அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல ஆஹ் கல்யாணம் ஆகாத கன்னி ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. சோ இருக்கிறதுலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு இப்ப திருமணம் ஆக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சோ திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்களுக்கும் திருமணமே வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா கூட கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப திடீர்னு திருமணம் கூடி வர்ற ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நல்ல சிறப்பான ரொம்ப உண்மையான நேர்மையான இவங்களுக்கு ஏத்த வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளே எந்த பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் எதுவுமே இல்லாம ஒரு அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு ஒரு புரோக்கர் கிட்டக்க போய் ஜாதகம் கேட்டு வாங்கினா கூட பொருத்தம் போட்டு பார்த்து வர்ற அந்த வரன் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு மிக மிக உண்மையானவங்களா நேர்மையானவங்களா, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏத்தவங்களா ஆன வாழ்க்கை துணை தான் இப்ப திருமணம் இந்த இரண்டரை வருடம் இந்த கண்டக சனி காலத்துல திருமணம் நடக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க பாத்தீங்க அப்படின்னா தன்னோட தொழில் பார்ட்னர்ஸ் கிட்ட மிக மிக கவனமா இருக்கணும். ஆஹ் அவங்க கிட்டக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வேலைகள்ல வாங்குறதாகட்டும் இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்க கிட்டக்க மணி விஷயத்துல ஆகட்டும், சோ எல்லா விஷயத்திலயுமே இப்ப தொழில் செய்யும் ஆஹ் கன்னிராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ் கிட்ட மிக மிக கவனமா இருக்கணும். சனி பகவான் தன்னோட மூன்றாம் பார்வையா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை பாக்குறாரு. ஸோ இதன் காரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களோட அப்பா மிக மிக கவனமா இருக்க வேண்டிய டைம் இது. அப்பாவோட உடல்நிலையை கவனமா பாத்துக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி விஷயத்துல ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வருமானத்துல தடை வர்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி இல்லாம சிரமப்படுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்குறது தவிர்க்கணும். சோ சொத்துக்கள் வருது அப்படின்னாலுமே அந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஏதாவது அதுல ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ இந்த டைம்ல சொத்து வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க கன்னிராசிக்காரங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க கன்னிராசிக்காரங்க ஆஹ் இப்ப புது முயற்சிகள் செய்யறத தவிர்க்கணும். புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றது, புதிய முயற்சிகள், ஏதாவது பிசினஸ் விஷயத்துல ஏதாவது எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற புதிய முயற்சிகளை இப்ப அவங்க வந்து தவிர்த்துக்கணும். எதையாவது வந்து அப்கிரேட் பண்ணலாம், இல்ல வந்து தொழில ஏதாவது கொஞ்சம் மணி இன்வெஸ்ட் பண்ணி தொழில் செய்யலாம், இல்ல ஏதாவது புது ஐடியாஸ் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா அதை வந்து தவிர்த்திடணும் அப்படின்னு தான் சொல்லணும். சோ அந்த அளவுக்கு வந்து அனுகூலமான டைம் இது கிடையாது இந்த விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஜி படிக்கணும், மேல ஏதாவது டிகிரி படிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிற கன்னிராசிக்காரங்க கோர்ஸ் சூஸ் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கோர்ஸ்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த டிகிரி படிக்கிறதுக்கே நம்ம பிடிக்காத மாதிரி போயிடும், இல்ல படிக்கிறதுக்கு நிறைய தடைகள்லாம் கூட வரலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட ஏழாம் பார்வை சமசப்தமமா கன்னி ராசியவே பார்க்கறதுனால பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கடுமையான சோம்பேறித்தனம் இப்ப இருக்க போகுது. எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், இப்ப என்ன அவசரம் அப்படிங்கிற மைண்ட் செட் எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். தூக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமான தூக்கம் சில நாட்கள்ல இருக்கும். சில நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா துளி கூட தூக்கமே இல்லாத நாட்கள் அப்படிங்கிற மாதிரி தூக்கத்துல ஒரு பெரிய டிஸ்டர்ப் இவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதிக தூக்கமா இருக்கும், அதுவும் வேலைகளை கெடுக்கும். சில நாட்களுக்கு தூக்கமே இல்லாம இருக்கும், அதுவும் பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமான உடல் அசதியை இவங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை பளு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்க போகுது. உழைப்பு அதிகமா இவங்க உழைக்கிற மாதிரியான ஒரு நேரம் தான் இது. சோ சாப்பிட நேரம் இல்ல, தூங்க நேரம் இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு கடுமையான உழைக்க வேண்டிய காலம் அப்படின்னு தான் இது சொல்லணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு போகிற கன்னிராசிக்காரங்களுக்கு கடுமையான ஒர்க்லோடு இருக்கும். இது இந்த அளவுக்கு தான் செய்ய முடியும் அப்படின்னு இல்லாத அளவுக்கான அதிகமான வேலை பளு இவங்களுக்கு இப்ப வரக்கூடும். சோ அந்த விஷயத்திலயுமே இவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்ப கண்டக சனி காலம் அப்படிங்கறதுனால கண்டிப்பா உடல் உழைப்பு போட்டுதான் இந்த இரண்டரை வருட காலங்கள் நம்ம வந்து வேலையில இருக்கணும், வேலை அப்படிதான் நமக்கு இருக்கும் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட பத்தாம் பார்வை இவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டுல விழுது. ஸோ கன்னி ராசிக்காரங்களோட அம்மா அப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட உறவுல கவனமா இருந்துக்கணும். சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா புதுசா வீடு வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு பராமரிப்பு வேலைகள் செய்வது, சொத்துக்கள்ல பராமரிப்பு வேலை செய்யறது அப்படின்னு இந்த நம்மளோட நாலாம் பாவத்து சம்பந்தமான சுகஸ்தானத்துல ஏதாவது ஒரு பராமரிப்பு வேலைகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இப்ப அவங்களுக்கு வரும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுசா வண்டி வாங்குறது, ஆஹ் வண்டிக்கான பராமரிப்பு செய்யறது, வண்டிக்கு ஏதாவது புதுசா ஒரு திங்ஸ் வாங்கி அதோட இதை அப்கிரேட் பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு வேலைகள் இப்ப நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு இவங்களுக்கான எண்ணம் வரும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட பத்தாம் பார்வை கன்னி ராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டுல விழுறதுனால இப்ப பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் வந்து ஆஹ் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து இதுல வந்து மிக மிக கவனமா இருக்கணும். ஆஹ் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல ஆஹ் வீடு மனை இதெல்லாம் வாங்குற வாங்குறதுக்கான யோகங்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்கிற வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பராமரிப்பு பணிகள்லாம் இப்ப செய்யக்கூடிய காலம். அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்கிற சொத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப பராமரிப்பு பணிகள்லாம் செய்து கொஞ்சம் காசு அதுக்காக செலவு பண்ற காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டி இதெல்லாம் வண்டி வாங்கக்கூடிய ஒரு காலம், இல்ல வண்டிக்கு ஏதாவது பராமரிப்பு வேலைகள் செய்யறது, இன்சூரன்ஸ் போடுறது அப்படிங்கிற வேலைகள் எல்லாம் இப்ப செய்வாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு உம் வே சொத்து சம்பந்தமான எந்த விதமான பராமரிப்பு செலவுகள் இப்ப வந்து செய்யறதுக்கான ஒரு சரியான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து கண்டக சனியா இருக்கும் காரணத்தினால இவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நேர்மையா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடின உழைப்பு நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நம்ம வந்து எவ்வளவு மார்க் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு எழுபது பர்சன்ட் தான் இவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ கண்டக சனி காலத்துல திருமணம் நடைபெறும். அதுக்கப்புறம் மத்த மேற் சொன்ன எல்லாமே வந்து எது எதெல்லாம் கவனமா இருக்கணுமோ அந்தந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இவங்க இருந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க வேலையிலையும் கவனமா இருந்துக்கணும், கடன் கொடுக்க கூடாது. அடுத்தது கடின உழைப்பை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை எல்லாமே இவங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கன்னிராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் தான் மாறினாதான் எந்த விஷயமும் மாறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது யாரையும் பெருசா நம்ப கூடாது, எல்லா வேலைகளையும் தானே கவனமா பக்குவமா பார்த்து செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் போன்றே மத்த வருட கிரகங்களான குரு, ராகு கேது பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கு. ஸோ நம்மளோட சேனல்ல சனி பெயர்ச்சிக்கு அதுக்கப்புறம் தொடர்ந்தாற் போல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு எல்லா வருட கிரகங்களுக்கான பெயர்ச்சிக்கான வீடியோஸும் அப்டேட் செய்யப்படும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்தது தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதற்கு ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகவும். Thank you.